11/2/2024 வேப்பம்பட்டில் உள்ள லூர்து அன்னை அருள் தலத்தில் சுகம் தரும் ஜபம் ஜபிக்கப்பட்டது. திருவிழா சிறப்பாக சிறப்பிக்கப்பட்டது. அனைவரும் ஆண்டவரை அனுபவித்தார்கள். இதோ நாமும் ஜெபித்து சுகம் பெற்று அற்புதங்களை காண்போம்.
இயேசுவின் ஊழியனாய் மாறிடவே வாருங்கள். வரங்களையும் கனிகளையும் பெற்றிடவே வாருங்கள். வரங்களையும் கனிகளையும் பெற்றிடவே வாருங்கள். அபிஷேக ஒளியில் வாழ வாருங்கள். அபிஷேக ஒளியில் வாழ வாருங்கள். உலகமெல்லாம் சென்றிட நற்செய்தி பரப்பிட திருமுழுக்கு கொடுத்திட இயேசுவில் வாழ வாருங்கள், வாழ வாருங்கள். வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, ஒரு குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே. வருகவே வருகவே பீடம் நோக்கி வருகவே, ஒரு குலமாய் ஓரினமாய் ஒன்று சேரவே. இரு குலமே ஒரு குலமே இணைந்து வாருங்கள். இறைவனின் இல்லத்திற்கு விரைந்து வாருங்கள். இரு குலமே ஒரு குலமே இணைந்து வாருங்கள்.
கடவுளுக்கு இணையாக இருக்கும் நிலையை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்க வேண்டியது ஒன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்ட மனிதர்களுக்கு ஒப்பானார். சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு கீழ்ப்படிவர் ஆனார் என்று புனித சின்னப்பர் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே 2ஆம் அதிகாரத்திலே 5 முதல் 11 வரை உள்ள வசனங்களில் பேசுகிறார். கண்களை மூடுவோமா? எந்த விதமான வீண் பிராக்குகளுக்கும் இடம் கொடுக்காமல் ஆண்டவரை உட்கொண்டிருக்கிற நாம், இதோ இந்த திருப்பலிக்கு வந்திருக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவின் அருள் பிரசன்னத்தில் இருக்கிற நாம், இறைவன் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாள்தோறும் உணர்ந்து கொண்டிருக்கிற நாம், இதோ ஆண்டவருடைய அருள் நம்மை கடந்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிற நாம், இதோ கடந்த வாரம் முழுவதும், கடந்த ஆண்டு முழுவதும் இறைவன் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்தி இருக்கிறார். இதோ இந்த புதிய ஆண்டிலே இந்த லூர்து அன்னை திருவிழாவை கொண்டாட ஆண்டவர் திருவுளமாயிருக்கிறார். இது கடவுள் கொடுத்த மாபெரும் கொடை. மண்ணின் மைந்தர்களாகி நாங்கள் அனைவரும் உங்களோடு இணைந்து திருப்பலியிலே ஜெபித்தோம்.
இது ஆண்டவருடைய அருள் பிரசன்னம் நம்மை கடந்து வருவதற்கு தடையாக இருக்கிற நம்முடைய எண்ணங்களை எல்லாம் எடுத்து போடுவோம். இறைவன் இயேசு கிறிஸ்து நம் உள்ளங்களை ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்கிறார். தாயின் கருவில் நம்மை தேர்ந்து கொண்ட ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடவுள் இதோ இந்நாள் வரையில் நம்மை காத்து வழிநடத்தி வந்திருக்கிறார். தாய் உன்னை மறந்தால் நான் உன்னை ஒருபோது மறக்க மாட்டேன் என்று சொன்ன அந்த இறை வார்த்தைக்கு இணங்க நம்மை வழிநடத்தி கொண்ட கடவுளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து எல்லா கரங்களை உயர்த்தி பிடிச்சு, எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிடிச்சு, கண்களை மூடி ஆண்டவருடைய அருள் பிரசன்னத்தில் நம்மையே நாம் ஒப்புக் கொடுப்போம். எல்லா கரங்களை உயர்த்தி பிடிக்க பார்ப்போம். யாரும் யாரை பற்றி கவலைப்பட வேண்டாம். கரங்கள் கடவுள் கொடுத்த ரெண்டு கரங்களை உயர்த்தி பிடிங்க. நான் சொல்ற ஜெபத்தை ஆண்டவரை உணர்ந்து சொல்லி ஜெபிங்க. பல வகையான தேவைகளோடு நாம் இந்த உள்ளத்திலே நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வல்லமையான அபிஷேகம் நம்மை கடந்து வந்திருக்கிறது. எனவே உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய கிருபை நம்மை கடந்து வந்த கிருபைக்காக நன்றி சொல்லுவோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான அபிஷேகம் நம்மை கடந்து வந்திருக்கிறது. இயேசு நம்மை ஆசீர்வதிக்கிற நாளை கொடுத்திருக்கிறார். என்ன கரங்களை உயர்த்தி பிடிச்சு நான் சொல்ற ஜெபத்தை சத்தமா சொல்லுங்க. அன்னையே, சத்தமா சொல்லணும். அன்னையே, இந்த நாளிலே நாங்கள் அனைவரும் உமது அருள் பிரசன்னத்திலே உம்முடைய மகனுடைய திருவுடலை உட்கொண்டு திருவிழாவை கொண்டாட நீர் கொடுத்த கிருபை நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம் பெயரால் இருவர் மூவர் கூடி ஜெபிக்கும் பொழுது அவர்கள் ஜெபத்தை நான் கேட்பேன் என்று சொன்னீரே. அன்பு ஆண்டவரே, 1 பேதுரு 5:7 நீர் கூறுகிறீர், உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடம் விட்டு விடுங்கள், நான் உங்கள் மேல் கவலையாய் இருக்கிறேன் என்று. ஆண்டவரே, எங்கள் கவலைகளை எல்லாம் நீர் அறிந்தவராக இருக்கிறீர். நாங்கள் விடுகிற கண்ணீர், நாங்கள் படுகிற வேதனைகள் எல்லாவற்றையும் உம் பாதத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா கரங்களை உயர்த்தி பிடிச்சு வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாத்தையும் நினைச்சு பார்த்து எல்லாரும் இயேசுவே கூப்பிடுங்க பார்ப்போம். எல்லாரும் இயேசு நாமத்தை உரக்க சொல்லுங்க பார்ப்போம். கண்களை மூடிக்கொண்டு எல்லாரும் இயேசுவே சொல்லுங்க. யாரை யாரை பற்றி கவலைப்பட வேண்டாம். நம் குடும்பத்தில் இருக்கிற பாரங்கள், கவலைகள், துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் விடுதலை கொடுக்கின்ற ஒரே ஒரு நாமம் இயேசுவின் நாமம். இதில் கண்கள் தெரியாத அந்த குருடன் எல்லாவற்றையும் நினைத்து பார்த்து இயேசுவே கூப்பிடுங்க. இயேசுவே சொல்ற நாமம் கேட்கப்பட எல்லாரும் கண்களை மூடிக்கொண்டு ஆண்டவரை அனுபவிங்க. ஆண்டவர் நம் உள்ளத்தை தேடி வந்திருக்கிறார். நம் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? சக்கேயுவை போல நம் ஆண்டவரை தேட வேண்டும். இயேசு கிறிஸ்துவை சக்கேயு தேடினார். ஒரே ஒரு நபர் ஆண்டவரை தேடியதால் அந்த வீட்டிற்கு மீட்பு கிடைத்தது. இந்த நேரத்தில் நீ ஜெபிக்கின்ற ஜெபம், உன் வாயிலிருந்து நீ ஜெபிக்கிற ஜெபத்தில் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். இரண்டு நபர்கள் ஜெபிக்க சென்றார்கள். ஒருவன் ஜெபிக்க கூட சக்தி இல்லாதவனாக ஆண்டவரே என்னை மன்னியும் என்று சொன்னார். ஒருவேளை உன்னுடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வாழ்க்கையை நாம் ஆசீர்வாதம் பெறுவதற்கு தடையாக இருப்பவை நம்முடைய பாவங்களாக இருக்கலாம், நம்முடைய எண்ணங்களாக இருக்கலாம். திருவிழா வந்துவிட்டது, வைராக்கியத்தோடு திருவிழா கொண்டாடக்கூடாது. எல்லோரும் ஒருவரை ஒருவர் மன்னித்து வாழ வேண்டும். ஆண்டவர் கூறுகிற வார்த்தை உணர வேண்டும். நீ எவ்வாறு மன்னிக்கின்றாயோ அதே போலத்தான் உன் பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது ஆண்டவருடைய திருப்பீடத்திலிருந்து நாங்கள் கூறுகிற வார்த்தைகள் சக்தி உள்ளவைகளாக மாறுகிறது. ஆண்டவர் நம்மை அபிஷேகம் செய்கிறார். இதோ நான் உன்னை அன்பு செய்கிறேன், நான் உன்னை அன்பு செய்வது போல நீ ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்று நான் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை கொடுக்கிறேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எங்கெங்கிருந்தோ நாம் வந்திருக்கிறோம். இதை இந்த ஆலயத்தை நோக்கி வருடம் ஒருமுறை நாம் வருகிறோம். இது அருமையான அலங்காரம். இதோ இந்த அருமையான அலங்காரத்தை இளையோர்கள் இரவு முழுவதும் செய்திருக்கிறார்கள். அருமையான பாடல்களை பாடினோம். எல்லோருடைய உழைப்பை திருவிழாவிற்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அதற்கு மேலாக ஆண்டவர் விரும்புவது என்னவென்றால், நீ சுகம் பெற விரும்புகிறாயா, நலம் பெற விரும்புகிறாயா என்று கேட்கிறார். நலத்தை கொடுக்கின்ற ஆண்டவர் உனக்கு சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், நீ என்னை போல மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். வைராக்கியத்தோடு வாழ்ந்தால் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்காது. இதோ 12 ஆண்டுகளாக ரத்த போக்கினாலே வேதனை அடைந்த பெண்மணி, 12 ஆண்டுகள், ஒரு ஆண்டு இல்லை, 2 ஆண்டுகள், 12 ஆண்டுகளாக வேதனையில் வாழ்ந்தார். தனக்கு இருந்த எல்லா காசையும் இழந்து விட்டார். ஒன்றுமே இல்லை. மருத்துவரால் கூட குணப்படுத்த முடியவில்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார் என்று அவர் அறிந்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அங்கே வருகிறார் என்று அறிந்தார். இதோ கூட்டத்தின் நடுவிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆடை நான் தொட வேண்டும் என்று விரும்பினார். விசுவாசத்தோடு ஆண்டவர் அருகில் சென்றார். விசுவாசத்தோடு ஆண்டவர் அருகில் சென்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொட்டார். கரங்களை தட்டுவோமா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆடையை தொட்டார். உடனடியாக அவர் நலம் பெற்றார். வேதனை, கண்ணீர், சொல்ல முடியாத நோய். ஒரு சில நோய்களை நாம் சொல்ல முடியும், ஒரு சில நோய்களை சொல்ல முடியாது. ரத்த போக்கு சொல்லக்கூடிய நோய் அல்ல. வேதனையிலே வாழ்ந்த அந்த பெண்மணி ஆண்டுடைய உள்ளத்தை அறிந்திருந்தார். 38 ஆண்டுகளாக பெத்சதா என்ற இடத்திலே ஒருவன் கட்டிலில் பிழைத்து கிடந்தார். 38 ஆண்டுகள், 33 வயது நிறைந்த இயேசு கிறிஸ்து அங்கே செல்லுகிறார். சுகம் பெற விரும்புகிறாய் என்று கேட்கிறார். அவன் சொல்லுகிறான், என்னை குளத்தில் இறக்கிவிட யாருமே இல்லை, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் கூட கணவன் இருக்கலாம், மனைவி இருக்கலாம், குழந்தைகள் இருக்கலாம், பேர குழந்தைகள் இருக்கலாம், யாராலும் உதவி செய்ய முடியாது. ஆண்டவர் உன்னை இந்த உலகத்திற்கு தனிமையாக அழைத்திருக்கிறார். ஒருவேளை நீ அன்பு செய்கிற மனைவி உன்னை வெறுக்கலாம், நீ அன்பு செய்கிற கணவன் உன்னை வெறுக்கலாம், ஆனால் ஆண்டவர் உன்னை ஒருபோதும் வெறுப்பதில்லை. லூக்கா 15:17 வாசிக்கிறோம். ஊதாரி மகன் அறிவு தெளிந்தவனாக ஆண்டவரிடத்திலே செல்லுகிறான், தந்தையிடத்திலே செல்லுகிறான். அதுபோல நாமும் இந்த திருவிழாவிற்கு வந்திருக்கிற நாம் அறிவு தெளிவை பெற வேண்டும். தூய ஆவியினுடைய கொடைகளாகிய 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலே இதோ நான் 8 முதல் 10 வரை உள்ள வசனங்களிலே வாசிக்கின்றோம். ஞானம் நிறைந்த சொல்வளத்தையும் அறிவு தெளிந்த சொல்வளத்தையும் நம்பிக்கையும் பிணி தீர்க்கின்ற ஆற்றலையும் வல்ல செயல்கள் செய்கிற ஆற்றலையும் ஆண்டவர் நமக்கு கொடையா கொடுத்திருக்கிறார். யோவேல் 2:28 சொல்லுகிறார், இறுதி நாட்களிலே நான் எல்லோரும் மீதும் என் ஆவியை பொழிந்தருள்வேன், உங்கள் புதல்வியர், இளையோர்கள், பணியாட்கள், முதியோர் எல்லோரும் இறை வாக்கு உரைப்பர் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய அருள்கரம் நம்மை தாங்கி வர வேண்டும். மாற்றம் வேண்டும். வைராக்கியத்தோடு வாழக்கூடாது. பணம் இருக்கும், பதவி இருக்கும், நம்மோடு அது வரப்போவதில்லை. இது ஆண்டவருடைய இரக்கத்தினால் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இரக்கத்தினால் மூச்சை விட்டுக் கொண்டிருக்கிறோம், இரக்கத்தினால் நடந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை உணர வேண்டும். இது மத்தேயு 6:33 வாசிக்கின்றோம். முதல் இரு அரசையும் அவருக்கு உரியவற்றை நாடுங்கள், மற்றவை எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவரை
கேட்பவர்களுக்கெல்லாம் வரங்களை அள்ளித்தரும் லூர்து அன்னையிடத்திலே நம் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் தமது வல்லமையான பரிந்துரை வழியாக நமக்கு ஆசீர்வாதங்களையும் அற்புதங்களையும் பெற்றுத் தருவார். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். குடும்பத்தில் இருக்கிற கவலைகள், துன்பங்கள், நோய்கள் எல்லாவற்றையும் நீக்கி நாங்கள் உமது ஆசீர்வாதத்தில் மகிழ்ச்சியுடன் வாழ எங்களை ஆசீர்வதித்தருளும்.
ஒருவருக்கொருவர் பரிசு தருவாங்களை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. தினந்தோறும் 2 நிமிட ஆராதனையில் ஆண்டவரை அனுபவிக்க இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெப உதவிக்கு 9443569355.
ஆண்டவர் இயேசு வழியாக வாழ்வின் காரணரை அடைய தகுதி பெற்ற நீங்கள் அவர் பாதுகாவலர் என்றும் எங்கும் உணர்வீர்களாக. இன்று இறைப்பற்றுதலோடு கூடியிருக்கும் நீங்கள் அருள் வாழ்வின் மகிழ்ச்சி, விண்ணக பரிசுகள் ஆகியவற்றின் கொடைகளை உங்களோடு எடுத்து செல்வீர்களாக.